பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் Astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று வரும். முப்பத்தி ரெண்டு மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். ரெண்டு பதினொன்று ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட வசந்த பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் கால தாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் எண்பத்தேழு அறுபத்தேழு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவால் ப பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் ஆறாம் தேதி, ஆங்கில தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த ஆறாம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு நாலுல இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா? தனிச்சு இல்லை. அந்த இடத்தோட ஓனரான புத பகவானும் கூட இருக்கார். இதை தவிர உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சூரிய பகவானும் அங்கே இருக்கார். அப்போ மூணு கிரகங்களும் சூப்பராக இருக்கார். அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். அடுத்து வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் அங்கே சுக்கிரன் இருக்கார். எத்தனை நாள் இருக்கிறாரு? ஒரு வாரம் அங்கே இருக்கிறார். அதுக்கு அடுத்தது அவர் முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறார். நீங்கள் செய்கின்ற அத்தனை முயற்சிகளும் வெற்றி வெற்றி வெற்றி. இதில் எந்த விதமான ஒரு சின்ன மாற்றமும் கிடையாது. அதுக்கு அடுத்தது குரு பகவான் என்ன பார்க்குறார் அப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தானமான மீனத்துடைய இன்னொரு வீடான தனுரை அவர் பார்க்குறார். தொழிலில் கடந்த காலகட்டங்களில் இருந்த சொணக்கம் முடக்கம் எல்லாமே குருவின் பார்வை பெற்றதுனால விடிவு விடிவு விடிவு. அதே போல் தொழிலில் இருந்த தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கிற இடத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல் புதிய புதிய பிரான்ச்சைசிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அடுத்தது பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய, வேலை பார்க்கணுன்னு முயற்சி செய்யக்கூடியவங்க, படிப்புக்குன்னு முயற்சி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அங்கே விசாக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்க, பிஆருக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்க, க்ரீன் கார்டுக்காக முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை மீனராசி என்பவர்களுக்கும் கேட்டது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணம் அப்படியே தண்ணி போல கொட்டுமா? கொட்டும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. கேட்டால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்குமா? கேட்டால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அடுத்தது ஆறில் செவ்வாயும் புதனும் செவ்வாயும் கேதுவும் இருக்கார். சின்ன சின்ன வேலையில் தடங்கள் ஏற்படலாம், ஆனாலும் அது சமாளிக்கப்படுமா? அது சமாளிக்கப்படும். நடக்கிறது விரயச்சனி. விரயச்சனி அடுத்தது கூட ராகுவும் இருக்கார். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ராகு கேதுகளுக்கு தனி வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவத்தை அவர் தான் எடுத்து செய்வார். ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ ரெண்டு சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுக்கு சமானம். அப்போ பொருளாதாரத்தில் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இந்த விரயங்கள் ஏற்படும் அப்படின்ற டயத்தில் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கணும். ஒவ்வொருத்தர் ஏஜ் கிரைட்டீரியா இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் ரவுண்டு அப்படின்றது மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ பொங்கு சனியாக இருக்கக்கூடியவங்களுக்கு சுப விரயங்கள், சுப விரயங்கள் குழந்தைகளுடைய எஜுகேஷனுக்கு, வண்டி வாகனம் வீடு வாங்குறதுக்கு, இதை மாதிரி சுப விரயங்கள் ஏற்படும். இதே மங்கு சனியாக இருந்தாக்கா ஹாஸ்பிட்டலில் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்றே ஒன்று ஆறுதல் அப்படின்னாக்க, ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் அயனம் சயனம் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்தீங்க. இப்போ கொஞ்சம் தெளிவான தூக்கம் வரும், பயப்பட வேண்டாம். அதே போல் தனத்துலேயும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்குமா அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆனி மாதம் மீனராசிக்கு அற்புதமான மாதம். நாம் பார்க்குறது மாசாந்திர பலன்கள். மாசாந்திர பலன்களை பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். நம்ம விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது அங்காரகன், நாலாவது புதன், அஞ்சாவது சுக்கிரன் வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தாலேயானால் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதத்தில் பெரிய விசேஷம் என்னென்னா, உங்களுடைய குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி, தனஸ்தான அதிபதி, அவர் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றார். இவ்வளோ நாளாக கடன் வாங்கிறதுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்கள் இப்போ கடன் வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துலையே செவ்வாய் போய் இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும், எந்த ஒரு போட்டிகளிலும் வெற்றி கிடைக்கும், எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் வெற்றி கிடைக்கும். உள்ளுக்குள்ளே வந்து அதாவது உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ் எல்லாம் நடந்துச்சுன்னா அதில் நிச்சயமான வெற்றி, அதில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தாலேயானால் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வீட்டிற்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக வரும். அதை தவிர பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கான், கேட்கவே வேண்டாம். பேச்சில் அதிகமான நளினம் இருக்கும். பேச்சின் மூலியமாகவே அடுத்தவர்களை கவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்துக்கு போய் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திலேயே போய் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயான எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி நடை போடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர கலை கல்வி கலை கல்லூரி, அதை தவிர கலை விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர இந்த இது அதாவது ஃப்ளூட்டு, வயலின் இந்த மாதிரியான இசை கருவிகள் வாசிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் உயிர்வாழ் வாணிபங்கள் அந்த மாதிரியான இந்த கடல் உயிரினங்கள் வச்சு வாணிபம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த பேங்கிங் செக்டாரில் வந்து அடமானத்தை வாங்கி பணம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணம் வச்சு செ தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது பணத்தை கொடுத்து வாங்கி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிதாக தங்கம் வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் மொத்தமே அமைகிறது. இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். ஏன்னா சந்திரன்றவர் வந்து மதிகாரகன், மதிகாரகன் மயங்கி அல்லைன்னா மறைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி, வெளிநாடு வழி பயண பயணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். அதுவும் உங்களுக்கு ஏழரை சனி வேறு நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டம் என்னைக்கு வருது? அதை தவிர இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவு ஏற்றபடியாக இல்லை என்றால் எந்த தெய்வத்தை போய் வழிபடலாம் அப்படின்றத வந்து ஐயா சக்தி சுவாமி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சந்திக்கிறார். சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல போகிற போது மனக்லேசங்கள் ஏற்படும். மதிகாரகன், மதியனா அறிவுன்னு அர்த்தம். அப்போ அந்த அறிவை வந்து மலிக்கிறார். அப்போது அந்த நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வந்து தவறான முடிவுகளை எடுப்போம். அந்த தவறான முடிவுக்கு உடனே தெரியாது. அது ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதனுடைய விளைவுகள் வெளியாகும். அது இதனால தான் வெளியாகுதுன்னு நம்ம அப்போ கூட சிந்திக்க மாட்டோம். எதை நாம் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அதான் கர்மான்னு சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த சந்திராசிரம தினங்களில் எதையும் செய்ய வேண்டாம்னு நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது.
ரொட்டீன் ஒர்க்கை செய்யலாம். அதே போல் வெளியூர் பயணங்கள், வெளியூரோ வெளிநாடோ பயணங்கள் செய்யக்கூடாது. இந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்யும்போதோ புதிய முயற்சிகள் எடுக்கிற போது அதில் வந்து நம்ம வந்து தவறான முடிவெடுத்து தவறான விளைவுகள் வந்துடும் அப்படிங்கிறக்காக தான் இது ரெண்டையும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் அதை ஒதுக்கிக்கிறது நல்லது. அதை வந்து ரொம்ப ஒரு சு சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் டிக்கெட்டை போட்டேன் போகாமல் இருக்க முடியாது, அவசியம் போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிற போது சந்திரனுக்கு உண்டான திரவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பால், தண்ணி, இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் இருந்தாலும் பால் அபிஷேகம், ஒரு விநாயகருக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு கிளம்பலாம். இல்லை அந்த நேரம் வந்து ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையாருக்கு ஒரு ஒரு அஞ்சு குடம் தண்ணியை ஊ வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணோம்னா கூட அது கூட நமக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கும். அப்போ கொஞ்சம்தான் குறைக்கும், முழுமையாக குறைக்கும்னு சொல்லலை. அப்போ அந்த குறைக்குங்கிறக்காக வந்து அதனால் வந்து நல்லது அமைஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான். அதை செய்துட்டு அந்த பயணங்களை பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு வந்து இப்போ சனி வந்து விரயச்சனியாக இருக்கார். அதனால் வந்து சுசீந்திரம்னு சொல்லக்கூடிய, அதாவது கன்னியாகுமரியில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரோ ஒரு நாலு கிலோமீட்டர்லேயோ சுசீந்திரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே தானுமாலயா க்ஷேத்திரம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அங்கே சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்கெல்லாம் மூணு பேருமே இருக்கக்கூடிய ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபட்டுட்டு வர்றதும், அங்கே அதை அங்கே ஏழை குழந்தைகளுக்கு தான தர்மங்கள் கொடுக்குறதும், அதனால் வந்து வரக்கூடிய தீமைகளில் இருந்து உங்களுக்கு மாறுபட்டு நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிரும். அதை பண்ணிக்கலாம். மேலும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறது வந்து கோல்சார ரீதியாக சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இன்றைக்கி கிரக சஞ்சார நிலையை வச்சு சொல்லிகிட்ருக்குறோம். அவங்கவுங்க பிறந்த அன்னைக்கு ஒரு ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந் அது சிரமப்படுறவங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோசியர், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர், இல்லைன்னா இப்போ இன்றைக்கி வாட்ஸ்அப்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாக கூட கேட்டுக்குன்னு அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு பண்ணிங்கன்னா கூட வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து நீங்கள் அனுசரிச்சுக்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிதாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
வேலையில் ஏற்றம், மாற்றம், பொருள் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வே வேலை வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் இந்த சந்திராஷ்டம நாட்கள் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்துட்டு மிச்ச காலகட்டத்தில் எந்த விதமான முயற்சிகளாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான ஏற்றங்களுடன் இந்த மாதம் இருக்குது. இருப்பினும் ஏழரை சனி இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனால தூக்கம் கலையும், வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் வரும், வேலையில் மாறுதல்கள் வரும், தேவையற்ற செலவுகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.